நம்ம சிவவாக்கிய சித்தர் திருத்தாள் போற்றி போற்றி சிவா. சிவா, நாம வந்து உங்கள்கிட்ட வந்து சொல்லியிருந்தோம் சிவானந்த போதத்தை வந்து நம்ம பார்க்கலாம் சொல்லிட்டு. ஆனா கடந்த ஒரு வாரமா வந்து பாத்தீங்கன்னா வந்து பயங்கரமான ஒரு காய்ச்சல் இருந்தனால என்னால வந்து அந்த உங்களுக்கு சொன்னபடி வந்து என்னால வந்து செயல்படுத்த முடியல. அதனால அன்பர்கள் வந்து இந்த சிரமத்திற்கு வந்து என்னை மன்னிக்கணும். ஆஹ் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிவானந்த போதம் அப்படிங்கிற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஆழ்ந்த தன்மையை கொண்டது. இதை வந்து கருத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து மேலோட்டமா இருக்கும், இருந்தாலும் ஆஹ் இதை வந்து அன்பர்கள் ஆழ்ந்து உள்வாங்க வேண்டிய விஷயம் இருக்கு. அதுக்கு முன்பதாக வந்து பார்த்தீங்கன்னா அன்பர்கள் இந்த ஒரு விஷயத்தை, அதாவது சிவானந்த போதம் அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து நீங்க உங்களோட ஆழ்ந்த மனதுல வந்து நீங்க கத்துக்க வேண்டும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்தது அப்படின்னா உங்கள உங்களுடைய உடலாலும் மனதாலும் அந்த பக்குவத்தை நீங்க வந்து நீங்க கொண்டு வரணும். அப்பதான் வந்து ஒரு விஷயத்தை வந்து நம்ம முழுமையா எடுத்து செயல்படுத்தும் போது அது பூர்ணத்துவம் அடையும். அதனால வந்து எண்ணங்கள் வந்து பல விதமாக சிந்த சிந்தனை வந்து ஒவ்வொரு சமயத்திலையும் மாறுபடலாம். ஆனால் ஒரு விஷயத்தை வந்து அதை பக்தி மார்க்கம் சொல்லி கூட அந்த சொல்லக்கூடிய அந்த விஷயத்துல வந்து நீங்க ஆழ்ந்து போகும்பொழுது ஒரு பிடிப்போட தான் நீங்க இருந்தா மட்டும்தான் அது வந்து பூர்ணத்துவம் அடையும். அதனால அன்பர்கள் இந்த சிவானந்த போதத்தை வந்து நீங்க வந்து கத்துக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் என்ன ரீதியாகவும், அதாவது அந்த படிப்பினை நம்ம படிக்கக்கூடிய அந்த ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு, அந்த ஒரு மணி நேரமானாலும் சரி அரை மணி நேரமானாலும் சரி, அந்த குறிப்பிட்ட காலத்து உங்களோட எண்ணம் மனம் சிந்தை எல்லாம் ஒருங்கே இருந்தால் மட்டுமே நாம செய்யக்கூடிய இந்த போதகத்தை வந்து நாம் வந்து முழுமை அடைய வைக்க முடியும். ஆனா அன்பர்கள் இந்த ஒரு குறிப்பிட்ட காலம் இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு அரை மண்டலம் ஆகலாம், இல்ல ஒரு மண்டலம் ஆகலாம். அதாவது நம்ம நமக்குள்ள இருக்கக்கூடிய நினைவுகள், நமக்கு இருக்கக்கூடிய எண்ணங்கள் நம்ம எந்த அளவுக்கு வந்து அந்த சிவத்தின் பால் ஏற்று கொண்டு வரமோ அதுக்கு தக்கபடி இப்படி நம்ம வந்து இந்த காலகட்டத்தில் நம்ம வந்து நம்ம அந்த படிப்பினில் நம்ம போகும் பொழுது நீங்க என்ன நிலையில் நீங்க வந்து சிவானந்த போதத்தை வந்து கத்துக்க வேண்டும் என்ற அந்த நிலையை வந்து உங்களுக்குள்ள வந்ததோ அந்த நிலை வந்து இந்த படிப்பினை முடிஞ்சதுக்கு அப்புறம் தொடர்ந்தா இன்னும் அற்புதமாக இருக்கும். ஏன்னா சிவானந்த போதம் முடிஞ்ச உடனே அடுத்து வந்து நம்ம நிஜானந்த போதத்தை நம்ம பார்க்க போறோம். அது வந்து இன்னும் அற்புதமான ஒரு விஷயத்தை வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள். சோ இதுல இருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்குள்ள ஆழ்ந்து நீங்க கிரகிக்க வேண்டும் என்றால் உங்களுக்குள் உடல் தன்மை சீராக வைக்க வேண்டும். அதற்காகத்தான் நான் உங்கள்கிட்ட என்ன மறுபடியும் சொல்றேன், அசைவ ரீதியா இருக்கக்கூடிய உணவுகளை வந்து நீங்க ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு, அதாவது இந்த பாடம் முடிய வரைக்கும் நீங்க வந்து எடுக்க வேண்டாம். ஏன்னா நாம ஒரு விஷயம் வந்து நம்ம செய்யறோம், இறை சார்ந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்யறோம் அப்படின்னா அதுக்குண்டான மரியாதை நம்ம கொடுத்துதான் ஆகணும். எப்படி வந்து நம்ம வந்து ஒரு பள்ளிக்கூடத்துல வந்து ஒரு வாத்தியார்கிட்ட நம்ம பேசணும் அப்படின்னா நாம வந்து எந்திரிச்சு நின்று அந்த வாத்தியார் முன்னாடி வந்து நம்ம பேசுவோம். உட்கார்ந்துட்டு நம்ம கால் மேல கால் போட்டு நம்ம பேசுவோமா? கிடையாது. ஏன் அப்படின்னா வந்து அந்த வாத்தியாருக்கு நம்ம கொடுக்கக்கூடிய மரியாதை. அதே மாதிரிதான் நமக்கு இது வந்து குருவா இருக்கக்கூடிய வந்து பரமனார் இருக்கும், பரமனாரா இருக்கக்கூடிய சிவனார் மட்டுமே. அந்த சிவனாருக்கு நாம் மரியாதை கொடுக்க வேண்டும் என்றால் இந்த உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் என்ன ரீதியாகவும் நாம் நன்மை நல்ல விதமா இருந்தால் மட்டும்தான் அவருக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பு நாம் வந்து பூர்ணத்துவமா அவங்களுக்கு கொடுக்க முடியும். அதே மாதிரி அவங்கள்ட்ட இருந்து கிடைக்கக்கூடிய அந்த அருளும் ஆற்றலும் நமக்கு பூர்ணத்துவமா கிடைக்கும். இந்த சிவானந்த போதத்தை நம்ம வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நாம வந்து இந்த உடல் ரீதி மன ரீதி என்ன ரீதி நம்ம சொல்லிட்டோம். இருந்த அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த படிப்பினை வந்து எடுத்த உடனே வந்து புத்தகத்துல இருக்கக்கூடியது அப்படியே வந்து படிச்சு அப்படியே உங்கள்கிட்ட சொல்ல போறது கிடையாது. அதுக்குண்டான விளக்கத்தை தெளிவுற ஒவ்வொரு பாடலானாலும் ஒவ்வொரு விளக்கமானாலும் அது உண்டான ஆழ்ந்த தன்மையில தான் நம்ம வந்து பண்ணுவோம். ஆஹ் அப்போ நீங்க உங்களுக்குள்ள எல்லாம் பேசி முடிச்சுட்டு உங்களுக்குள்ள ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்க எழுதி வைங்க. அந்த பாடம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு கால் மணி நேரம் நமக்கு ஒரு நம்ம வந்து அதுக்குன்னு ஒரு நேரம் ஒதுக்கி சந்தேகங்கள் ஏதாவது இருந்தாலும் அதை பத்தி நம்ம விவாதிக்கலாம். ஆஹ் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கருத்துக்களை நீங்க எல்லாம் சொல்லலாம். இதை பத்தி நம்ம வந்து இன்னும் அலசி ஆராயும் போது நமக்கு இன்னும் வந்து வெளிப்படையான ஒரு தெளிவான ஒரு சிந்தனை நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அதனால அன்பர்கள் உங்களுக்குள் ஆழ்ந்த சிந்தனை நீங்க எடுத்துக்கொள்ளுங்கள். நாம வந்து செய்யக்கூடிய இந்த தன்மை அற்புதமான ஒரு தன்மை. இறை வழிபாட்டில் இருக்கக்கூடிய தன்மையை மூலத்திலிருந்து பரபிரம்மம் வரைக்கும் இருக்கக்கூடிய தன்மை வந்து அறியப்படுத்தக்கூடிய விஷயங்கள். அதான் அன்பர்கள் ஆள் தங்களுக்குள் மனம், உடல், எண்ணம் இந்த மூன்று நிலையையும் ஒருங்கே செய்து சிவத்தின் பால் அந்த ஒரு மணி நேரத்திற்கு நீங்க செலவிடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஆஹ் இந்த பாடம் நம்ம தொடங்கும் பொழுது பாத்தீங்கன்னா நாம வந்து நம்ம எண்ணம் வந்து நம்ம முன்னாடியே வந்து சிவவாக்கியத்தில் நம்ம சொல்லியிருக்கோம், இந்த எண்ணம் அப்படிங்கிற வந்து நீரோட்டம் போன்றது. அப்போ அந்த நீரோட்டம் போல இருக்கிறதுனால வந்து நாம என்னன்னா இந்த பாடம் நம்ம படிக்கும் பொழுது ஒரு சின்ன சொம்பு, ஒரு சின்ன ஒரு ஒரு கிண்ணம் அளவுக்கு ஒரு ஒரு தண்ணீர் எடுத்து வைங்க. எடுத்து வச்சுட்டு அந்த தண்ணீர் மூலியம் அந்த உபவாசம் நம்ம பண்ணலாம். பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த சிவாய நம்ம சொல்லிட்டு அந்த அந்த நீரை வந்து நம்ம அருந்தலாம். அதுதான் நம்மளுக்கு அது பிரசாதமாக இருக்கும். அப்ப நாம வந்து என்ன விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம இறைவனுக்கு நம்ம அர்ப்பணிக்கிறோம். இந்த இறைவனின் அருள் வந்து அந்த நில நீரில் படுகிறது. அதை வந்து நாம பிரசாதமாக உட்கொள்கிறோம். அந்த நாள் அந்த தினம் வந்து இனிமையாய் இருக்குமாறு அமையும். இதுதான் வந்து தன்மை. அன்பர்கள் வந்து இதுக்குண்டான விஷயத்தை வந்து ஆழ்ந்து எடுத்துக்கொள்ளுங்கள். நாம வந்து இன்னும் கடக்கக்கூடிய பாதைகள் நிறைய இருக்கிறது. ஏன்னா காலன் வரும் முன்னே கண் பஞ்சை பஞ்சடை முன்னே குற்றாலனத்தை கூறு அப்படின்னு சொல்லிட்டு பட்டினத்தார் சொல்லியிருக்காரு. ஸோ எந்த நிலையில் என்னவா இருக்கும் அப்படிங்கிறது வந்து இறைவன் தீர்மானிக்கக்கூடிய விஷயம், நாம தீர்மானிக்க முடியாதது. அதனால் கிடைக்கக்கூடிய அத்தருணத்திலிருந்தே, அத்தருணம் விட இத்தருணத்திலிருந்தே சிவ வழிபாட்டில் ஈடுபட வேண்டும் என்று அன்பர்களுக்கு வந்து வேண்டிக் கொள்கிறேன். எந்த ஒரு மனிதரும் நிலையான வாழ்வு வாழ்வதில்லை, எந்த ஒரு மனமும் நிலையான தன்மையில் இருப்பதில்லை. ஆனால் சிவத்தை எண்ணும் பொழுது மட்டும் அதை நிலையான தன்மையை இருக்குமாறு நம்ம செய்ய வேண்டும். அதற்கான ஒரு சின்ன ஒரு முயற்சி தான். இந்த முயற்சியில் அன்பர்கள் நீங்க பங்கெடுக்க வேண்டும். ஆஹ் பங்கெடுத்து நமக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் அந்த சிவானந்த போதத்தை முடித்து அடுத்தது சிவனா பரமேஸ்வரிக்கு வந்து ஆஹ் உபதேசம் செய்த நிஜானந்த போதத்தை வந்து நம்ம தொடர்ச்சியை பார்க்கலாம். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து நம்ம ஆழ்ந்து பார்க்கும்போது நம்மளோட மனம் வந்து பக்குவம் அடையும். அந்த சிவத்தன்மையில் மு- முழுமையாக ஈடுபடலாம். ஏன்னா மானிட பிறப்புங்கிறது மிக அற்புதமான பிடை ஆஹ் பிறப்பு. அந்த பிறப்பின் தன்மை வந்து நம்ம பூரணத்துவம் செய்ய வேண்டும் என்றால் இறை வழிபாட்டை தவிர நமக்கு வேற எந்த ஒரு கதியும் கிடையாது. ஏன்னா அதுதான் கதி. கதியாய் இருக்கக்கூடியவனிடம் கதியாய் இருப்பதே மேல். அன்பர்கள் ஆஹ் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. என்னால இந்த ஒரு குறிப்பிட்ட காலத்துல வர முடியாதனால வந்து அன்பர்கள் மீண்டும் என்னை மன்னிக்க வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். சிவாய நம. சிவாக்கிய சித்தர் திருத்தாள் போற்றி போற்றி. சிவாய நம சிவா.